Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீராஸ் கிரியேஷன்ஸில் இருக்கக்கூடிய தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, தேர்ட் ஃப்ளோரில் இருக்க சாரீஸ் வந்து எங்களுக்கு காமிங்க, பாக்ஸ் சாரீஸ்லாம் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய இந்த தீபாவளிக்கு வந்து சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே வந்துட்டு ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோலாம் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, அதனால சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு சாரி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நியூ வீடியோஸ்லாம் உடனே உடனே நீங்கள் பார்க்க முடியும். இந்த விலாகில் நிறைய சாரீஸ் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க் சாரீஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ளவுஸ் வித் சாரீ, இந்த மாதிரி எல்லா ஃபேன்சி சாரீஸும் வந்து பார்க்க போகிறோம். நான் தேர்ட் ஃப்ளோர் செக்ஷனில் தான் வந்து இருக்கேன். இது வந்து கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தாங்க, தேர்ட் ஃப்ளோரில் இருக்க சாரீஸ்லாம் வந்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செக்ஷனில் வந்துட்டு ஏகப்பட்ட சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி காட்டன் சாரீக்குன்னு தனியாக ஒரு செக்ஷனே வந்து வச்சுருக்காங்க. இங்கே உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லா நிறைய சாரீஸ் இருக்குது. எல்லா பேட்டர்ன்லேயும் வந்து சாரீஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஓணம் சாரீஸ்லாம் வந்து உங்களுக்கு ஹேண்ட் பெயிண்ட் பண்ண மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் கூட வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த டோலா சில்க்ஸ்லலாம் வந்துட்டு உங்களுக்கு பெரிய பார்டர், சின்ன பார்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய லிஃப்ட்லேருந்து இறங்கினோடனே ரைட் சைடில் இருக்க செக்ஷனில் தான் வந்து நம்ம இப்போ இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் எல்லாமே நிறைய ஃபேன்சி சாரீஸ் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்டோன் ஒர்க் சாரீஸும் வந்து காமிச்சிருக்கேன். இந்த சாரீஸ்லாம் நீங்கள் ஷாப்பில் போய் தான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வந்துட்டு ஆன்லைன் வெப்சைட்லேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களோட வீராஸ் கிரியேஷன்ஸோட ஆன்லைன் வெப்சைட் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சேனலில் இந்த வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்த்து நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பழைய வீடியோலாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் ரெண்டு மூணு கலர்ஸ் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் கிட்ட வந்து இருந்தது. இது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பார்டர் வந்து கொஞ்சம் நடுவில் உங்களுக்கு டிசைன் மாதிரி கொடுத்துட்டு அந்த பார்டரை வந்து நல்லா ஹைலைட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த சாரீ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு இன்னொரு தடவையும் வந்து காமிச்சிருக்கேன். இதில் இருக்க கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ப்ரைஸ் வந்துட்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். செவன் ஹண்ட்ரட் சம்திங் தான். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு டோலா சில்க்லேயே இன்னொரு மாடல் வந்து பார்க்குறோம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இது ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம இப்போ பார்த்துட்ருக்க சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செக்ஷனில் இருக்க சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து கேட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த வீடியோ போடுங்க, தேர்ட் ஃப்ளோரில் இருக்க செக்ஷனில் இருக்கிறத போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தான் வந்து போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரிட்டியான டிஷ்யூ சில்க் சாரீஸ் வந்து இருந்துச்சு. இந்த டிஷ்யூ சாரீஸோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தோன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான். இதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. வித் ப்ளவுஸோடு தான் வந்து உங்களுக்கு வந்து வருது. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு Poonam sarees, stone work sarees அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் ஃப்ளோரில் இருக்க செக்ஷன்லேயே தனியாக ஒரு வீடியோ வந்து போட போகிறேன். அதனால் அந்த வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்ருக்கதும் இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய டோலா சில்க் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸில் வந்துட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ஃபைவ் சிக்ஸ்டிலேருந்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட்குள்ளே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளாகவே வந்துட்டு டோலா சில்க்ஸ் தானே ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு அதுலேயே ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு seven hundred, seven fifty, eight hundred வரைக்கும் நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுலாம் செவன் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். டோலா சில்க்லாம் வந்து பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த white blouse with saree கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் வந்துட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த சாரீ உங்களுக்கு வெப்சைட்லேயும் கிடைக்கும், நீங்கள் ஸ்டோர் விசிட் பண்ணியும் வந்து வாங்கிக்கலாம். டெய்லி டெய்லி வெப்சைட்டில் வந்துட்டு நியூ கலெக்ஷன்ஸ் வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கலம்காரி ஒர்க் பண்ண மாதிரி சாரீஸ் தான் வந்து பார்க்குறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே இருக்க ரேஞ்சஸில் ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதில் டோலா சில்க் மாதிரியும் வந்து இருக்குது. இது வந்து எப்படி எனக்கு சொல்கிறதுன்னு தெரில, கலம்காரி சாரியா இல்லை டோலா சில்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் இந்த மாதிரி ஃப்ளோரல் டைப்பும் இருந்துச்சு. உங்களுக்கு வந்துட்டு கலம்காரி ஒர்க் பண்ண மாதிரி சாரீஸும் வந்து இருந்துச்சு. அடுத்ததாக வந்துட்டு பாக்ஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பாக்ஸ் சாரீஸ் தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் போகக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ண மாதிரி சாரீஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம்.
இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தோன்னா த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் தான் வந்து வருது. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதுலேயே ஏகப்பட்ட டிசைன்ஸும் வந்து இருக்குது. நான் வந்து உங்களுக்கு ஒரு டிசைன் வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து சிக்ஸ் சிக்ஸ்டி ருபீஸ்க்குள்ளே முடிகிற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ். இதில் வந்து ஹெவியாக ஸ்டோன் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து மைக்ரோ ஸ்டோன்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரே கலரில் வருது. ரன்னிங் ப்ளவுஸ் மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் மெட்டீரியலும் வந்து இதோடய அட்டாச் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி சாரீ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஃபைவ் ஃபிஃப்டீன்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு கலர் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் எல்லாமே லைட் கலர்ஸ் தான் வந்து இருந்துச்சு. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரி, சீக்வன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே தீபாவளியோடு முடிஞ்சிருக்காது. கண்டிப்பாக ரீஸ்டாக் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம். ஆன்லைன் வெப்சைட்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாக்ஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான் வந்து பார்க்குறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா செவன் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. லைட் கலருக்குன்னு தனியாக வந்து அந்த சாரீஸும் லைட் கலருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ்லாம் மோஸ்ட்லி வந்து டார்க் கலர் தான் வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு பார்டரில் மட்டும் நல்லா ஹைலைட் பண்ணியிருக்காங்க ஸ்டோன் ஒர்க். இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ் தான். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கலர்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு பூனம் சாரீஸில் வந்து ஒர்க் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த சிக்ஸ் செவன்ட்டி ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் ஹெவியான மெட்டீரியலாக வந்து இருந்துச்சு. ஜார்ஜெட் மெட்டீரியல் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இருந்துச்சு. இது எல்லாமே சிக்ஸ் நைன்ட்டியில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரீ வந்து பிளாக் கலர் சாரீ ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இதுலேயே டார்க் ரெட்டு, ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி வந்து இந்த சாரியில் வந்து நான் சொன்ன மாதிரி டார்க் கலர்ஸ் தான் அதிகமாக வந்து இருந்துச்சு. இந்த செக்ஷன் வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செக்ஷன் தான். நீங்கள் வந்துட்டு அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஹேங் பண்ணியும் வச்சுருப்பாங்க. அதை பார்த்து கூட நம்ம சூஸ் பண்ணி கேட்டோன்னா எடுத்து காமிப்பாங்க. ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த ஒரு ஒயிட் சாரீ வந்து நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான். அதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு செக்ஷன் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி லிஃப்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ரைட் சைடில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஃப்ளவர் பிரிண்டில் வந்து இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸில் இது வந்து டோலா சில்க் தான். இதில் ஏகப்பட்ட கலர்ஸும் வந்து வச்சுருக்காங்க. இல்லை அதே ஒயிட் சாரீ தான் வேணும் அப்படின்னா கூட ஒயிட்லேயே வந்து வச்சுருக்காங்க. இதில் இந்த மாதிரி லைட் கலர்ஸ் நிறைய இருந்துச்சு. இது ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இது வந்து இந்த தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து உங்களுக்கு ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸில் முடியக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
டோலா சில்கில் ஏகப்பட்ட சாரீஸ் இருக்குது. கலெக்ஷன்ஸ் பயங்கரமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. தீபாவளிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. அதெல்லாம் தான் நம்ம இப்போ வந்து பார்த்து முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த டிசோ சில்க் சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த பட்டர்ஃப்ளை சில்க் சாரீஸ் வந்து நான் காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவுக்காக வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்துட்டு நிறைய பூனம் சாரீ, ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதெல்லாம் பார்க்கலன்னா சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சீக்கிரமாகவே ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான விலாக் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.